மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு Kanagaraj அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கார். வணக்கம் திரு Kanagaraj.
வணக்கம். வணக்கம்.
Chandigarh மேயர் தேர்தலில் பாஜக தில்லுமுள்ளு செய்திருக்கிறது. பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி செயல்பட்டிருக்கிறார். எனவே ஆம் ஆத்மி வேட்பாளர் பெற்ற வெற்றி செல்லும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இல்ல, அதாவது இவங்க பல தேர்தல்கள்ல இப்படித்தான் பண்றாங்க. அது வந்து இங்க வந்து பல விஷயங்களை சொல்ல முடியும். பட் இப்ப இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பொறுத்த மட்டும் இதுல அடிப்படையான கேள்வி என்ன? அந்த தனிப்பட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு இதுல எந்த விதமான லாபமும் இருக்க போறதில்லை. அவர் என்ன தைரியத்துல நீங்க சிசிடிவியை பார்த்து கொண்டே அவர் ஆனா அதை பத்தி கவலை இல்லைங்கிற மாதிரி அதை எப்படி அவரால் செய்ய முடியுது? ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லை, ஒரு 35 ஓட்டுல 8 ஓட்டு என்பது இருக்கு இல்லையா? அது கிட்டத்தட்ட ஒரு 20% வாக்குகள் இல்லையா? ஒரு 20% வாக்குகளை அவரால் மாற்ற முடியும் என்றால் இதனுடைய பொருள் என்ன? அதுவும் வந்து சாதாரண ஆட்கள் போட்ட வாக்குகள் கிடையாது. அது வந்து கவுன்சிலர், அதுவும் வந்து மாநகராட்சி கவுன்சிலர், அதுவும் வந்து ஒரு யூனியன் பிரதேசத்தை ஆள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அங்கே ஆளும் கட்சியாக ஆம் ஆத்மி கட்சி இருக்கு. இவ்வளவையும் தாண்டி ஒரு நபர் இப்படி செய்கிறார் என்றால் அதுக்கு மேல இருக்கிற ஒருத்தர் சொல்லாம இது நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே இங்க நம்ம பார்க்க வேண்டியது எப்போதுமே அம்புகளை மட்டும் நாம வந்து ஏதாவது குற்றம் சொல்லிட்டு அல்லது தண்டனை கொடுத்துட்டு போறதுனால என்ன பிரயோஜனம்? இங்க அடிப்படையில எய்தவர்கள் யார் என்பதுதான் முக்கியம். இந்த எய்தவர்கள் தப்பித்து கொண்டார். நீங்க இப்ப எடுத்துக்கங்களேன், நீங்க இதை ஒட்டி தான் அவங்க தேர்தல் கமிஷன்ல எல்லாம் பல மாற்றங்களை பாஜக கொண்டு வந்தது. இங்க அவங்க 2014 தேர்தலில் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில 14 இடத்துல வெளிப்படைத்தன்மைங்கிற வார்த்தை இருக்கு. 2019 தேர்தலில் 10 இடத்துல இருக்கு. ஆனா இதுவரை தேர்தல் கமிஷனர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இருந்த குழுவில் பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இன்னொருத்தர் இந்திய தலைமை நீதிபதி. பட் தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர் சொல்ற ஒரு ஆள் அங்க இருப்பாருன்னா அதனுடைய அப்பட்டமான பொருளே என்னன்னு சொன்னா, நீங்க வந்து பிரதமர் யாரை நினைக்கிறாரோ, பாஜக நினைக்கிறதோ அவரைத்தான் பண்றதுன்னு தானே அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அப்படி ஒரு ஆள் அவருக்கு தேவைப்படுது, ஆளுங்கட்சிக்கு தேவைப்படுது, நரேந்திர மோடிக்கு தேவைப்படுது. இல்லைன்னா இதை ஏன் போய் மாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இவன் நீதிபதிகளை அவங்களா நியமிக்கிறாங்க. ஆனா அந்த நீதிபதியே சரியா நமக்கு விசுவாசமா இல்லைன்னா என்ன, இப்படி தப்பிச்சவரி தீர்ப்பு கொடுத்துட்டா என்னங்கிறதுக்காகத்தான் அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க. எனவே இது ஒரு பெரிய பாடம் என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இப்போ நீங்க பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 கட்சிகள் தேர்தல் கமிஷன் என்ன கேட்குது அப்படின்னு, இவராவது ஒரு தேர்தல் நடத்தும் அதிகாரி இப்போ இந்த வேலைக்காக நியமிக்கப்பட்டவர். ஆனா தேர்தல் கமிஷன்ட்ட 22 கட்சிகள் சேர்ந்து என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்? வாக்களிக்கும் மெஷின், அதுக்கடுத்து வந்து இப்போ என்னன்னா விவிபேட் இருக்கு, அதுக்கடுத்து தான் கண்ட்ரோல் யூனிட் இருக்கு. நம்ம இந்த கண்ட்ரோல் யூனிட்டை முன்னால வைங்க, ஏன்னா விவிபேட்ல வந்த பிறகு நீங்க மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பெட்டிஷனும் கொடுத்தாச்சு, எல்லாரும் போய் பார்க்கறதுன்னு சொல்லியாச்சு. ஆனா இன்னைக்கு வர அதுக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ரூட்லயே பாக்குறாங்க. அடுத்த தடவை நீங்க நேத்து பிரதமர் பேசுனதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது குசேலர் வந்து அவல் கொடுத்தாரு கண்ணனுக்கு. இப்போ அதையெல்லாம் அந்த மாதிரி இன்னைக்கு வந்தா யாராவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போவாங்க, உடனே நீதிமன்றம் அதுல தீர்ப்பு சொல்லும் என்றெல்லாம் பேசியிருந்தார். இன்னைக்கு இப்படித்தான் தீர்ப்பு வரும் என்று கூட அவருக்கு தெரிந்திருக்கிறது. எனவே இது பாஜகவினுடைய அப்பட்டமான மீறல். அந்த தேர்தல் அதிகாரி என்பவர் ஒரு அம்புதான் எய்தது பாஜக. எனவே இதுல யாரையாவது தண்டிக்கணும்னா அங்கதான் தண்டிக்கணும். இந்த விஷயத்துலதான் நீங்க தேர்தல் கமிஷன்ல அந்த மாற்றம் வருகிற போது உச்சநீதிமன்றம் தலையிட்டு இருக்க வேண்டும். அதில் தலையிட மறுத்து விட்டது. எனவே அது அந்த மாதிரியான விஷயங்களையும் செஞ்சாதான் இதுல மாறுதலை கொண்டு வர முடியும்.
இப்ப தேர்தல் அதிகாரி குற்றவாளி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அவர்கள் ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதை செல்லும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகள் மிஷின் அந்த இயந்திரத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு சொல்றீங்க. ஸோ என்ன மாதிரியான நடவடிக்கையை கையில் எடுத்தா மக்களுக்கு வாக்களிப்பதற்கான நம்பிக்கையை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேணும் அப்படின்னு நீங்க கருதுறீங்க?
இல்ல, ஒரே ஒரு சின்ன விஷயத்தை தான் சொல்றோம். அதாவது நீங்க வாக்களிக்கிற எந்திரத்துக்கு அடுத்து இப்ப விவிபேட் இருக்கு, அந்த அந்த நீங்க அச்சடித்த பேப்பர் வருகிற இடம் இருக்கு, அதுக்கடுத்து கண்ட்ரோல் யூனிட் இருக்கு. நீங்க மத்ததெல்லாம் பண்ண வேணாம், இந்த கண்ட்ரோல் யூனிட்டை நீங்க வாக்களிக்கும் எந்திரத்துக்கு அடுத்து வைங்க, இந்த பிரிண்ட் அடிச்ச பேப்பர் வர்றது கடைசியா வைங்கிற கேள்வியை தான் வைக்கிறோம். அந்த கோரிக்கை தான் வைக்கிறோம். அதையே கூட பண்ண மாட்டேன்றாங்களே. நீங்க ஒரு 50% இடத்துல விவிபேட் வைக்கணும்னு சொல்றோம், அதை கேட்க மாட்டேன்றாங்க. ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்? நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தேர்தல் பத்திரத்துல எப்படி அது மறைமுகமா இப்படி வந்து பண்ணாங்களோ அதே மாதிரிதான் இதையும் பண்ணிட்டு இருக்காங்கிறது தான். எனவே பல நேரங்களில் நீதிமன்றங்கள் கரெக்டா தலையிடுறதில்லை. இப்ப நம்ம உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் மாதிரி தெரியும். ஆனா இதுல இப்படி பண்ணிட்டு ஒரு தேர்தல்ல இதே மாதிரி நியாயமா நடக்கிறதுக்கு வழி செய்யலைன்னா என்ன பண்றது? இதுலயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு போயிடுமா? எனவே நீதிமன்றங்கள் அந்த விஷயத்தையும் தலையிட்டா தான் நீங்க இப்ப தேர்தல் கமிஷனர் நியமனம் சம்பந்தமான வழக்கு வந்ததுல விசாரிச்சிருக்கவங்கள இவங்க இப்ப வச்சு அடுத்த தடவை நீதிமன்றமே வேணாம்னு கூட ஒரு சட்டம் இயற்றிட்டு போவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை நீதிமன்றங்கள் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும். நாம தேர்தல் கமிஷன் சீர்திருத்தம் சம்பந்தமான விஷயங்கள் கொடுத்திருக்கோம். 50% இடங்கள்லையாவது நீங்க விவிபேட் வைக்கணும்னு சொல்றோம். ஏற்கனவே அவங்க 10% வைக்கல, 1% இடத்துல மட்டும்தான் வைக்கிறாங்க. அதுல 50% நீங்க சந்தேகம் வந்தா என்னதான் சொல்றாங்க. இதையெல்லாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய இது. ஒரு மேயர் தேர்தலை மட்டும் சொல்றோம், நாட்டினுடைய தேர்தலை இன்னும் கவனமா நடத்தணும்ல, அதுக்கு முன்னேற்பாடுகள் தான் அவசியம்.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு மிக்க நன்றி திரு Kanagaraj.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.